கெட்டப்பில் இருக்குதால மதிக்கலடா அவரு. அவர் மதிக்கல, விட்டுச்சு. சரி ஓகே. ம் இந்த படத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரவுண்டை போட்ட பாருங்கள், லைட் போட்டாங்கன்னா கொஞ்சம் அழகாக இருக்கும். கொஞ்சம் சொல்லி லைட்டை கொஞ்சம் போட சொல்லுங்கள், அதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. முதல்லலாம் லைட் போட்டு தான் வச்சுருந்தாங்க, இப்போ தான் லைட்டு எல்லாம் இல்லை. போங்க மாமா, போங்க போங்க. இங்கே மாமாவை நம்பி போனா கதம் கதம் படம். உனக்கு சொல்லி நிறுத்துங்களேன்டா. காருக்கு இது வழியா யாரு டிரைவர் எங்கே? இந்த கடவுள் அந்த காரில் ஏறலப்பா. என்ன ஐட்டம் இதெல்லாம்? இது என்ன ஐட்டம்டா அது?
ஓம் ப்ரோ, எனக்கு பைக் திறக்கு தேவைப்படும்.
இல்லை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வாங்க வீடியோ போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா கல்லடியில் இருக்கோம். கல்லடியில் பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்களை பார்த்தீங்கன்னா மலிவான விலையில் கொடுத்து கொண்டிருக்காங்க.
நல்லையா?
அதாவது இஎஸ்சி என்ற ஒரு இது ஒரு நிறுவனத்தை இது மாதிரி நிறுவனம் ஒரு கடை இதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்காங்க போல. அதானே அது தெரியல, வந்து பா போட்டை பாருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்லடி என்னடா இருக்குது முன்னுக்கு, கிரவுண்டுக்கு முன்னுக்குண்ணே, கல்லடி கிரவுண்டுக்கு முன்னுக்கு இங்கே அடுத்து பார்த்தீங்கன்னா மலிவா பொருட்களை வந்து வாங்கிக்கலாம். இது வந்து பத்தாம் தேதி மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்மளோட சப்ஸ்கிரைபர் இன்றைக்கு நமக்கே ஒரு குதூகலமாக ஒன்று பண்ணிட்டாரு. அந்த சம்பவத்தை நினச்சி நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். வாத்தா வா வா அத்தானை கூப்பிட்டாரு, இவனை கூப்பிட்டாரு. ப்ரோ உங்கள் வீடியோ பார்க்கணும், கையெல்லாம் கொடுத்தான். ஓகே என்ன நடக்குது பார்ப்போன்ட்டு பின்னுக்கு இருந்தே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஏன்னா கண்ணாடியெல்லாம் போட்டு பாரு, லொல்ல பார்த்தியா?
இல்ல, கண்ணாடியை போட்டு நல்லா அடிக்கான்னு வர காட்டுறேன். அதுக்கு பார்த்துனியா
ஆ சரி ஓகே.
ஆ இது
அதில் அதுக்கப்புறம் இவனை கூட இவனையும் கொடுத்த கையை விட்டு என்னடா நடக்குது இங்கே? இங்கே ஒருத்தர் அடிக்கட்டா, டே மக்கள் தான் அடிக்க. ப்ரோ நான் உங்களோட வீடியோ தான் ஆரம்பத்துலேருந்தே பார்க்க, அப்போ தான் பாயிண்டாக படித்தேன். நம்ம அடிக்கடி நிறைய கெட்டப்பில் திருறதால செட்டப்பில் திருறதால நம்மளை விட்டு போட்டு பழைய கெட்டப்பில் நம்ம இருந்த அத்தான் அப்படி பிடிச்சிட்டாரு. ஆ ப்ரோ ரைட் என்ன நடக்க விட்டுட்டு அப்படியே அத்தான் ஓடி போயிட்டு
என்ன செய்யற என்ன என்ன செய்யற ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கலையா இருக்கிறதால கொஞ்சம் அப்படி போகுதோ.
இந்த கொசுவை அடிக்க சொன்னனானா இல்லையா? ஆ ஆ அடிக்க சொன்னனால இந்த கொசுவை.
கொசுமா அந்த அடிக்க நான்
ஆனா ஆடா அத்தான் நீ ஒரு கருப்பு வைரண்டா,
ஆடா
நீ ஒரு கருப்பு சூர்யால. ஆ
நடக்கும் நடக்கும்.
ஒருத்தன் ஜோசிக்கா பின்ன இல்ல இல்ல, இதுக்கு இந்த இந்த கொடுமைக்கு நான்
ஆ நீ பா, நீ சூர்யா தான்பா. அதான் நான் பார்த்துக்கிட்டா அவருக்கு நான் எப்படி நான் அந்த ஆண்டு அறிமுகப்படுத்துறேன். ஏன்னா நம்ம ஒவ்வொரு கெட்டப்பில் இருக்கிறதால அவரு அவரே கடைசியாக கன்ஃபியூஷன் ஆயிட்டாரு. நம்ம ஆள் மாற்றி தான் சொல்லிட்டு அவர் முகத்துக்கு ரியாக்ஷனை பார்த்தேன். ஆ இவர் தானு.
இல்ல, இந்த பின்னுக்கு நிக்காத தான் அவரை தெரியும் பாரு.
அவர் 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 வரைச்சி வரைச்சி போயிட்டு கிளம்பிட்டு போயிட்டாரு.
இல்லை இல்லை அது அதுக்கு பிறகுதான் அவரு பிரச்சனை நீ இந்த பின்னிக்கு நிற்கிற சொல்லதான் திரும்பி பார்த்தவர் நம்ம ஆள் மாறி சொல்லிட்டோமே, வைஃப் வேற நிற்க இது ஒன்றும் சொல்லிக்கல. அது பிரச்சனை, அது பிரச்சனை இல்லை எனக்கு இது இல்லை. நம்ம சப்ஸ்கிரைப் கண்டு மதிச்சு கதைக்கிறேன், நமக்கு சந்தோஷம் தான். நம்ம சும்மா ஜோக்காக சொன்னேன்னா நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வெளியே பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே நிற்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆறு எண்பதில் நிற்கும். ஆறு எண்பதிலிருந்து நம்ம இல்லை அது புகை எங்கேயோ பற்ற வச்சுக்கான புகை அடிக்குதுடா. இங்கேருந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம கல்லடிக்கு போக போகிறோம். கல்லடியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலிவான பொருட்கள்லாம் போட்டு விற்காங்க அவடத்தை. நீங்கள்லாம் நிறைய பேர் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதெல்லாம் கடையில் வாங்க போனால் சரியான விலை ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் நம்ம அங்கே போன வேண்டாம், ஒரு நல்ல விலைகளுக்கு வாங்கிட்டு வரலாம். அது என்னென்ன பொருட்கள் என்னென்ன இதுன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நிறைய ஃபேஸ்புக் இதிலெல்லாம் பார்த்துருந்தாங்க எப்படி இருக்குண்டு, விலையெல்லாம் குறைச்சாங்க. நான் டெய்லி நைட்டில் இதால் போகும்போது வரும்போது நான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சனம் இருக்குது. கிட்டத்தட்ட பத்து மணிக்கு நேற்று நான் இதால் போகிறேன், அப்போ கூட நிற்காங்க சனம், அவ்வளோ சனம் நின்றது. எத்தனை தேதி முடியுதுன்னு தெரில. அதை நான் பார்த்து உங்களுக்கு எல்லாம் நான் அப்டேட் பண்ணுறேன். நைட்டில் நம்ம எப்போ வந்தாலும் சரி தான், காத்தாங்குடியில் அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே வெளிச்சத்தை பார்த்தீங்கன்னா பட்ட பகல் மாதிரியே இருக்கும். இது இப்போ நம்ம காத்தாங்குடியில் என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தெரியுதானே உங்களை ஏற்கனவே பல முறை காட்டிப்பேன் காத்தாங்குடியை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈச்சம் மரம், பேரிச்ச மரம்னே, ஈச்ச மரம்ன்ட்டு பேரு பேரிச்ச மரம், ஈச்ச மரமாடா, ஈச்ச மரம் வேறு பேரிச்ச மரம் வேண்டா.
தெரியல.
சரி சரி, ஏதோ ஒரு மரத்தை வச்சுக்கொள்ளுங்க. இது வந்து வெயில் காலத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் கூடுதலாக காய்க்கும். ஆனால் இங்கே நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், ஒரு சில ஊர்களில் இருக்குதான், ஆனால் அங்கே காய்க்கல. இங்கே காத்தாங்குடியில் வந்து பார்த்தீங்கன்னா விசேஷமாக காயம் காய்க்கும். ஏன்னா இங்கே அவ்வளோத்துக்கு வெக்கத்தன்மை கூட இருக்குது தெரியுமா. மதியத்துலலாம் வரையில அது எங்கேயோ கத்தார் சவுதியில் இருக்கிற மாதிரி அவ்வளோ வெக்கையாக இருக்கும். வாகன நெரிசலும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் கொஞ்சம் கூடும் கூடுதலாக இருக்கும் இந்த காத்தாங்குடி நம்ம டவுனுக்குள்ளே ஃபுல்லாக. இன்றைக்கு ஏனோ தெரியல, நம்மளோட அதிர்ஷ்டம் வாகனம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இல்லாட்டிக்கு போக முடியாது, அவ்வளோ வாகனங்கள் நெரிசலாக இருக்கும். சிக்னல் போட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்னல் போட்டாங்க. முப்பத்தஞ்சு செகண்ட் நம்ம இவிடத்தை வெயிட் பண்ணணும். இப்போ நம்ம யார் யாருக்கு இரவு நேரத்தில் அனுபவங்கள் இருக்குன்னு சொல்லுங்கள், ட்ராவல் பண்ண அனுபவம். இதான் எங்கள் காட்டு நம்மளோட ஓண்டோ
ரைடர் கொண்ட விளங்கலையா?
ரைடர் ரைடர் வாங்க முன்னுக்கு அங்கே தெரியுது, வாங்க போவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரவுண்டை போட்டு பாருங்கள், லைட் போட்டாங்கன்னா கொஞ்சம் அழகாக இருக்கும். கொஞ்சம் சொல்லி லைட்டை கொஞ்சம் போட சொல்லுங்கள், அதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. முதல்லலாம் லைட் போட்டு தான் வச்சுருந்தாங்க, இப்போ தான் லைட்டு எல்லாம் இல்லை. போங்க மாமா, போங்க போங்க. இங்கே மாமாவை நம்பி போனால் கதம் கதம் படம் முடியும் போல் நம்மட. ஆ ஓவர்டேக் பண்ணி தான் போகணும். இதுதான் எங்கள் காவல்துறை கொடுத்துருக்க வாகனம். காவல்துறை உங்கள் நண்பன், அப்படிதானே ப்ரோ?
அப்படிதான் சொல்றாங்க. ஆனா சொல்லி போட்டு நிறைய கிரிமினல்.
இல்லை இல்லை வேணாம் அக்கால நம்ம சொல்லக்கூடாது. ஏன் சொல்கிறேன், அதெல்லாம் சொல்லக்கூடாது, நம்ம அதெல்லாம் சொல்லாது, வெளியே சொல்லக்கூடாது அதெல்லாம்.
பாரு, எங்கள் காவல்துறைக்கு ஆட்டோக்காரர் சைட் கொடுக்குறடா, இன்னும் தொண்ணா விட்டு இருக்கு. இங்கே நிறைய கடைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பைக் கடை இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கூடுதலாக இருக்குது நிறைய பைக்.
ப்ரோ, ஒன்று இருக்கா ப்ரோ? டபுள் இருக்கா ப்ரோ?
இதா இது டபுள் ட்ரக்.
ஆ, இது ஆட்டோ எங்க ஓடலாம் தானே சில பக்கம்.
இல்லை இல்லை அப்படி ஓட அது ஒரு சைட்லாம் ஓடலாம், ஆனால் இவங்க ரெண்டு சைட்லாம் ஓடுவாங்க.
ஏது ஒரு சைட்டு ஃபுல்லாக பார்க்கிங்காக தானே கிடக்குது.
அதான் பிரச்சனை. இல்லை ஒரு சைட் ஃபுல்லாக பார்க்கிங் பிடிச்சாச்சு, இடத்த பிடிச்சாச்சு, அதில் ஒன்றும் பண்ணல. நம்ம என்ன நம்மளோட தலைவர் முன்னுக்கு ஸ்பீடாக போவாரா இல்லை இந்த ஃபுல்லாக அப்படி தானே? நாற்பது நம்ம தான் முன்னுக்கு போகணும், சரிப்பட்டு வராது.
நம்ம போகணும் முன்னுக்கு.
அவர் போகிற மாதிரி தெரியல, நம்ம அவரை முந்துவோம். சரி ஓகே. நீ அங்கால வந்து பார்த்தீங்கன்னா காத்தான்குடி எதோட முடியுது? அந்த அவன் தொங்கல் என்ன முடியலடா, இன்னொரு தொங்கல் வரணுமே. அவடத்தோட முடிஞ்சென்ன? சரி எவடத்தோட முடிஞ்சுன்னு தெரியல. அப்புறம் அதுக்கு நீங்கள் பிரச்சனை விட இதோட முடிஞ்சு இதோட முடிஞ்சுன்னு சொல்லக்கூடாது. இங்கே என்ன ஊருன்னு போட்டை பார்த்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கல்லடி நடுவில் ஒரு ஊருன்னு இருக்குது, அது என்ன ஊருன்னு சொல்கிறேன். கிளியராக தெரியுதா ஊர்? எங்கேயால
ஆ, நம்ம கை வச்சு அப்படி தானே
இந்த காத்தான்குடி போலீஸ் ஸ்டேஷன் இது, சரியா பார்த்துக்கொள்ளுங்க. அதிலே போட்டிருக்கு. அதான் சொன்னேன் நான், இந்த இடத்துல நம்ம டக்குன்னு எதுவுமே குறிப்பிட்டு சொல்ல இல்லாது இதுக்கு தான் போட்லேயே போட்டிருக்காங்க காத்தான்குடி போலீஸ் ஸ்டேஷன். இது
ஏ அவனை பயத்தில் ஓட்டைக்கு பண்ணவே இல்லை போலீஸ் ஜீப்பு
ஓட்டையும் இல்லையா?
ஓண்டா.
நம்ம போலீஸை ஓட்டைக்கு பண்ணி அதெல்லாம் தாண்டி வந்து கொண்டிருக்கோம். நமக்கும் இப்போ ரெண்டு மூணு உடுப்பு எடுக்கிற வேலையெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் போகணும் இப்போ நம்ம. அதுக்கு முன்னுக்கு அந்த பொருட்கள் இதை காட்டுறது இங்கே லைட்டு இல்லாத காரணத்தால் இதை க்ளோஸ் பண்ணுவோனே. இங்கே பாருங்க, எல்லாம் மீன்லாம் கிடக்கு. இந்த ஏரியாவில் நம்ம மீன்லாம் வாங்கிடலாம் அப்படியே.
டேய் தும்மி மிட்டாய் வாங்க தேவையில்ல, வாங்க.
இவ்விடத்தை நாங்கள் வீடியோ ஏன் கட் பண்ணது தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெளிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்குது, உங்களுக்கு கிளியராக தெரியாது. அதால் தான் நான் அந்த வீடியோவை ஃபுல்லாக கட் பண்ணேன். நான்
என்ன ப்ரோ இந்த லைட்டு போட்ட லைட்டு பத்தாதா ப்ரோ?
போடுறதுக்கு தாண்டா ஆட்கள் இல்லை, வாங்கி நம்மளோட கணக்கில் ரெண்டை போட்டுவிடுவோமா? அப்படி தான் போடலாம். யார் யாருக்கு நைட் வியூ பிடிச்சிருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களே நம்மளோட சேர்ந்து ட்ராவல்,
இந்த லைட் இல்லாத வியூ பிடிச்சிக்காலும் கமெண்ட் பண்ணுங்க.
எந்த வியூ நைட் வியூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுடைய சேர்ந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நம்ம நம்மளோட பயணங்கள் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு நண்பர்களோட சேர்ந்து நீங்கள் எப்படி பயணம் செய்கிறீங்களோ அதே மாதிரி தான் நம்மளோட பயணமும் அமைந்திருக்கும். வாகனங்கள்லாம் போட்டிருக்காங்க தானே, கடை வந்துட்டு திரு முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா சாமான் வாங்குறதுக்கு பார்க்கிங்கை பாருங்கள்.
என்னடா முந்நூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபா சாமான் வாங்குறேன்.
இல்லை இப்போ எங்கே எங்கே போய் தேடி பார்க்கிங் போகிறப்ப நம்ம கடவுள் காக்க. ஹலோ, நாங்கள் பார்க்கிங் வரலாமா? வரலாம் வரலாமா? எங்கடா இப்போ பார்க்கிங் போடுற? பார்க்கிங் போகிறதுக்கு ஒரு இடம் இல்லையே இப்போ இடையில.
ஓ, அது அதுக்குள்ளே போகிறது. இந்த ஆட்டோக்காரில் யாருக்குடா பைக் பார்க்கிங் கொடுத்து? இந்த பைக்கை நேராக்குடா ப்ரோ. அது என்னடா அது முந்நூற்றம்பது ரூபா சாமான் வாங்குறதுக்கு இவ்வளோ பைக் பார்க்கிங்? அந்த ஏரியா ஃபுல்லாக பார்க்கிங்க.
நான் பார்க்கிங் காசு நான் எடுக்க போகிறேன்.
நான் பார்க்கிங்கில் உழைக்க போகிறேன். எது சரி போட்டு வராது, சாமான் வாங்க வரல, நாங்கள் பார்க்கிங்க்கு காசு எடுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உள்ளே போக போகிற என்ட்ரன்ஸை பாருங்கள். எது என்ட்ரன்ஸ்? எந்த வழியாக போய் எந்த வழியாக போகணும்?
என்ன மாங்க புரியல.
வாங்க, நம்ம எந்த வழியாக போகலாமா? வாங்க சரி பார்ப்போம். அவனை பார்த்துருந்தா இங்கே பாரமாக இது இல்லை. ரோட்டில் வச்சா கூட அவனும் தூக்க மாட்டான். இதில் உனக்கு உங்களுக்கு போஸ்ட்டு போஸ்ட்டு வாங்க வேறு. என்ன ப்ரோ போட்டிருக்காங்க? டிவன் பாக்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஆமாம் சரி, இதில் விலை பட்டியல் எங்கே கிடக்கு? சரி சரி வாங்க பாப்போம். உங்காலே பாருங்க, என்னோட பேக்கில் எதுவும் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஏய் மண்ட பேக்கை கொஞ்சம் செட் பண்ணுமா பாப்புல
இது என்னதுடா கண்ணாடி இது?
நோன் பார்க்குறதுக்கு.
டேய், நீ ஒரு சீப்பு கட்டல ப்ரோ.
அது இல்லை ப்ரோ, இல்லை.
சீப்பு இங்கே பார்த்த நீ வா. டேய் என்னடா இதுக்குள்ளே சண்டை பிடிக்காத, இங்கே இவனை கொஞ்சம் கவர் பண்ணுங்கடா. இவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. ப்ரோ, உங்களோட பிஎம்டபிள்யூ கார் இருக்குது வழியா?
ஆமாம் ப்ரோ, நான் டிரைவர் வச்சுக்கேன் ப்ரோ.
யாரு டிரைவர் எங்கே?
ஓடுறதுக்கு மச்சினா தான் வச்சுக்கேன், மச்சினா தான்.
இந்த கடவுள் அந்த காரில் ஏறலப்பா. எந்த ஒரு நூறுரூவா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இல்லை. இது குறிப்பிட்ட டேட் நினைக்கிறேன்டா ப்ரோ. ம் ம் என்ன ஐட்டம் இதெல்லாம்? இது என்ன ஐட்டம்டா இது?
ஆமாம் ப்ரோ, எனக்கு பைக் திறக்கு தேவைப்படும்.
இல்லைடா சரிப்படாடா உனக்கு. உனக்கு நாங்கள் நல்ல ஐட்டங்கள் எடுத்துறோம்பா. வாடா, கீடெக்லாம் இருக்கு போல ப்ரோ. நாட்டு கிளியரா. இது என்ன ஐட்டம் ப்ரோ? சூம் பண்ணு, இதை போடு.
என்ன ட்ராவ் அடிக்க நீங்கள்
எனக்கா நம்ம குடிக்கிறல்லே.
மொய் காட்டா அதான் வேணுமா தான் அதில் கப் உண்டு.
இது இதெல்லாம் வந்து சின்னது, நம்மளுக்கு பெரிய ஆகணும்.
ஆ உங்களுக்கு பெரிய கப் வேணுண்ணே. என்ன இது என்னதுக்குரியரா அது?
என்னடா அது?
நைட்டு தெரில,
ஏய் சைட்டு விடுங்கடா.
என்ன ஒன்றும் தெரியலடா. பூத கண்ணாடி
மச்சான் டேய் உதவுண்டா உனக்கு.
ஜே கொறை கொறை பிடிக்கல மாதிரி.
புரியுண்டா? பைக்ல வந்து
இது என்ன ஐட்டம்டா அதே ஒரு இது நமக்கு எதுவும் உதவுமா?
இது அந்த கத்தியா மந்திரது திருறது.
கத்தி சாமா நமக்கு தேவைப்பட்ட சாமான் ஒன்றும் இல்லையா?
நமக்கு தேவைப்பட்ட ஆமா தான்,
அதான் அந்த அந்த
ஆ எட
நமக்கு தேவைப்பட்ட ஆமா தான்.
இந்த கத்தியா கட்டு எடுத்து நீ ஏண்டி?
டேய் அது சிறப்பு மயில விடுவோமா? புள்ளி அடிக்குதா?
ஆ இல்லை.
புள்ளி அடிக்குதா அதுக்கு? அதிலே விடணும்.
ம்
ஏதாவது தெரியும் மச்சான். ஹெல்மெட் தூக்கி வைக்கல அப்படியே.
ஏ என்ன சாமான் தூக்கி வச்சா ஹெல்மெட் இல்லையா? ஒரு ரெண்டு மூணு சாமான் மட்டுமே இங்கே. டேய் நீ கத்தி கட்டலடா, நீ
கத்தி என்ன கடை வாங்கி தரேன் தம்பி.
கத்தி கிடக்கல உனக்கு வாங்கி தந்துக்கனே. சரி சரியா திரும்பி வாங்கி தர பார்த்தேன். இங்கே வர இவன் சுருட்டு, இவன் சுருட்டி வைக்காண்டோ கத்தியே, அவனா பார்த்து கொள்ளுங்கடோ. போட்டான்.
இப்படி சாமான் எடுத்து போறாங்க ஐயா சொல்லி
அது எல்லாரும் உங்களை மாதிரி அண்ணன் முடியாது.
எல்லாரும்
நல்லவங்க இருக்கு.
அப்படிதான் சொல்லப்பட்ட நாங்க டவுட்டை தான் கேட்டேன்.
நீங்கள் நல்லவனுண்டு நீங்கள் வேற சொல்கிறேனே வெளியே.
நம்ம நம்ம நல்லவன் தான். அடுத்த பக்கம் யாரும் ஒரு வழி
அடுத்த பக்கம் நம்ம அடுத்த பக்கத்தால் போய் அடுத்த பக்கத்தால் வரோம். நீங்கள் வண்டி எடுங்க, வண்டி எடு, உள்ள வண்டி எடுங்க. அங்கே
வேற சரி இல்லை என்ன
அண்ணன் நாக்களை கவர் பண்ணுங்கடா. எல்லாரும் நாளைக்கு வந்துருங்க சாமான் வாங்க.
அப்படி அங்கே ஆடுங்க.
ப்ரோ இது எப்போ மட்டும் ப்ரோ இதுக்கு?
பத்தாம் தேதி பத்தாம் தேதி.
ஆ பத்தாம் தேதி மட்டும். ரைட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பத்தாம் தேதி மட்டும் இருக்குது. பாராக்கள் என்ன சாமான் வாங்கிங்க, சாமான்லாம் முடிய போகுது. வாங்க.
இது மச்சாண்ட ஏரியா.
எது டேய்
குடும்பக்காரன் குடும்பக்காரன் நம்மளோட வாரான்.
சத்தமாடா வாங்கடா கொஞ்ச நேரத்துக்கு. முந்நூற்றம்பது ரூபாடா. எத்தனை எத்தனைடா ஒரு பிளேட்டுக்கு முந்நூற்றம்பது ரூபாயாண்டா அது? இல்லை இப்படி ஒரு கரெக்டாக முந்நூற்றம்பது ரூபாயா? சரி வாங்க, உன்ட உன்ட ரியாக்ஷன் விளங்கிட்டு வா வா. கப்பாயிட்டு பார்ப்போம். படி நான் கப்புறம் எங்கே ரோ ஒன் பாக்ஸ் குடிமகனே. டேய் எங்க அந்த குடிமகன மக்களை அழைக்க வாங்க. இது ஒரு பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா.
ஆயிரத்தி ஐம்பது.
ஆ ஓகே பரவாயில்ல. இது ப்ரோ எதுவும் செஞ்சு கொடுக்கறதுக்கு நல்லண்டா.
ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் நல்ல லாபம் உண்மையாகவே. ஆயிரத்தி ஐம்பது ரூபா போட்டுக்கண்ணே
அது கொட்டியோட.
பொட்டியோட. எத்தனை அடகு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இல்லை ஐயர் இது ஆயிரத்தி ஐம்பது ரூபா லாபம்டா ப்ரோ.
லாபம் தான், நல்லா இருக்குது.
டேய் எங்களை டேய் எங்களை குடும்பக்காரனாங்கடா.
இந்த இருக்கீங்க மச்சான், உண்மைதானே?
இங்கே
மஞ்சள் உனக்கு தேவைப்படும் அந்த மாதிரி.
யாரும் அந்த பிளேன் இதில் கொடுக்குறது வடியாக இருக்குது.
வடிவா இருக்கேனே.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி ஐம்பது ரூபா.
நூற்றி எவ்வளோ வேண்டாம்.
நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ நூற்றி ஐம்பது ரூபா. அப்போ ஆ சரி நீ சொன்ன சரி நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது சரி நீ சொன்ன கருத்து சரி.
சாரி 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 சாரி.
நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கப்புக்கு வருது. ஆனால் லாபம் நல்ல லாபம். ஆயிரம் அவ்வளோ. இந்த எத்தனை கப்பு இருக்குடா? மூணு ஆறு கப்பு இருக்குடா ப்ரோ. அதான் உங்களுக்கு எதுவும் அடிக்கிறதுக்கு பேர் ஏதாவது இருந்தா
நம்ம பழக்கால் பேச
நம்ம சோடா ஊற்றி குடிக்கணும்.
சோடா உங்களுக்கு. அதை நீங்கள் அடிக்கடி சொன்னது நீங்கள் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க.
நம்ம நம்ம பெப்சியான அந்த அடிக்கிறேன்.
இல்லை இல்லை நாங்கள் இல்லை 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 நீ உங்களை வார்த்தை இன்னொன்று வந்து அந்த வாயில வந்து
சோடா
இது மட்டும் மறுபடியும் ஒன்று சாவிச்சு போடுறேன்.
உங்களுக்கு இது என்ன மா
அது பாடி வயசு அப்படிதான் தெரியுமா
வாலிப வாடி போன வயசை வச்சு போட்டு வாலிப வயசாம். ஆனால் இந்த கப்போட அந்த கப்பு நல்லா இருந்தடா.
மச்சான்? லண்டன் போகத்தில் உடச்சியே பார்த்துக்கோ.
இவ்விடத்தை பார்த்துக்கோ. இதெல்லாம் இதெல்லாம் ப்ரோ உண்ட கல்யாணத்துக்கு நம்ம ஏற்பாடு பண்ணுறோம். இந்த தட்டெல்லாம் வாங்குறோம் சரியா? உனக்கு உண்ட கல்யாணத்துக்கு
அது அங்கே ப்ரோ, அங்கே ப்ரோ,
இந்த பூ போட்ட தட்டை தான் உனக்கு சரியாக தருவோம். உனக்கு சீரை நம்ம தருவோம்.
எங்கே தெரியுமா ப்ரோ?
ஆ ஓகே ஓகே காணும். அதோட நிப்பாட்டுங்க அப்படியே.
எந்த ஒரு பொ- பொருள் எடுத்தால் முந்நூற்றி ஐம்பது,
வண்டி இங்கே வாங்கும்போது
எழுநூறுவா.
எழுநூறுவாயா?
அது எழுநூறுவா, எல்லாம் எழுநூறுவா.
ஒன் பாக்ஸ் எழுநூறுவா. எழுநூறுவாய்க்கு இந்த கப்பு ஓகேடா
பிரச்சனை இல்லை. நாட்டு நாட்டு நினைப்பாடு இந்த விலையில
ஃப்ரெண்ட்ஸ். எழு எழுநூறுவாய்க்கு இந்த கப்பு ஓகே சரியா? லாபம் தான். வாங்க நம்ம இது என்ன சுலகாடா இல்லை ட்ரையாடா? இது
அது ரை ப்ரோ கிலோ
சுலக மாதிரி கலந்து தூக்கிட்டு போகணும் பார்த்தா அப்படியே. இந்த என்னடா வாழை இலையில சாப்பிட்ற இந்த இருக்கு வாழை இலையை கொண்டு வச்சுக்கோ நாங்கள். டாய் என்ன
அதான் சொல்றேன்.
இதுல சும்மா ஒரு
அடே கடும் பாரமாக இருக்குடா இது. எவ்வளோடா இது?
விடு உடச்சி வச்சுருவான் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்.
இது என்ன ஐட்டம் இது? ஆ டீ நம்ம ஜிம் போகிற டைமில் குடிக்கிறதுக்கு.
அது அது இல்லை, இது இது சுடு தண்ணி.
ஏ நாங்கள் அதில் ஊற்றி குடிப்போம்.
சரி குடிங்க.
வாவ், இதில் இந்த ஒரு ஃபோட்டோ ஆனால் அப்படி அப்படி வீடியோ கவர் பண்ணு. ஏன் பாருங்க,
காட்டு கிஃப்ட் கொண்டு விட்றாதுக்குள்ள வச்சு
என்ன என்ன ப்ரோ என்ன கிடக்கு இப்படி கொடுக்குறதுக்கு?
வேணாம் வேணாம், வைங்க வைங்க வைங்க.
அது என்ன சாமான் தெரியுமா? முதல் உங்களுக்கு ஏற்ற சாமான் தான் அதெல்லாம்.
டெக்கரேஷன் நல்லா இருக்கு.
வைங்க அடுத்த வாரம்.
அது வந்து அதானுக்கு என்னன்னு தெரியல யூஸ் பண்றது தெரியலடா அவனுக்கு.
இல்லை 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 தான் அவனுக்கு தெரியும். நான் நடிக்கான் அவன் அவன் நடிக்கான். இதில் வந்து மண்ணில் போட்டு காட்டு ப்ரோ அதெல்லாம்.
அது கிஃப்ட்
சீரோ அப்புறம் ஃபைவ்ல வச்சுக்கேன்.
சீரை போண்டு
ஃபைவ்ல அதான் ஃபுல்லாக தெரியும்.
ஆ நீங்கள் கவர் பண்ண இல்லை, நீங்கள் கவர் காட்டுங்க. இங்கே இங்கே பிளேட்டு நம்ம கவர் பண்ணல. இது என்ன மாவு என்னடா? என்ன சார் இது தவறான வேலை. இது இது தவறு. இது இது தவறு
அங்கே அங்கே வந்துருப்போம்.
படிக்க சொல்லுங்க.
தவறு.
ஆ ப்ரோ,
கெட்டப்பில் இருக்கிறதால மதிக்கலடா அவரு.
மேல எண்ணெய் வச்சு அடிக்கிறாரு.
அவர் மதிக்கல. விட்டாச்சு. சரி ஓகே. ம் இந்த படுத்தாச்சு. ஆனால் ஒன்றா நம்மளை சப்ஸ்கிரைபர் என்ன மதிக்கல, உங்களை மதிச்சாங்க பாரு. அது போயிட்டா ஓமா தான் போடுறேன்.
இல்லை நம்ம
டேய் இது என்ன இருக்குடா ப்ரோ? இது
இது ஐஸ் கட்டி போடுறது நினைக்கிறேன் ப்ரோ.
ஐஸ் கட்டியா?
ஐஸ் கட்டி போடுறது தானே?
ஆமாம் அதான் அதான்.
அதான்.
ஓ அதான் அது. Take it.
அதான் இது சொட்டு மருந்து ஓடுறது தான் அது.
ஏன்னா கடைசியை சமைச்சதுல பெரிய கட்டு கட்டினாலும் வருதானே முகம் ஞாபகம் இருக்கு.
அவர் ஆரம்ப பார்த்துக்காரு.
ஏய் அது இல்லடா, இவருக்கு பதிலாக தானே என்னையும் அடிச்சு விட்டு.
நான் பல கெட்ட புள்ள தர்றேன் மதன்.
ஆ
ஒரு கெட்ட புள்ள இப்ப தாடியோட கண்டுபிடிக்க இல்லாம போயிட்டார் அவரு.
இது என்னடா?
இது இல்லை இல்லை இது மேடின் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து துபாயை சம்மந்தப்பட்ட ஒரு லோகோ தான் இது.
என்ன திருப்பி ஆ
இது அந்த டைமில் வந்து அந்த அமைப்பில் அமைச்சு எடுத்திருக்காங்க.
என்னோட அடிச்சு விட்றான் புலவுல வருது இல்லை அவனுக்கு விடு.
ஆனால் இதன் விலை அட கடைசி மணி விலையை போடலடா அதில்.
அந்த ஓட்டிக்கான்
அது எவ்வளோ போட்டிருக்காங்கடா? அது என்ன விலைடா அது?
முன்னூற்றி ஐம்பது.
முந்நூற்றம்பது ரூபா. எதுக்கு முந்நூற்றம்பது ரூபா? அது தெரில.
ஆனா பொண்டாட்டி கூட்டி போற புனித மாதிரி பாவம் அந்த கடைக்கு
எங்கடா இந்த மை மைக்க கால மைக்க கால. ஆ சரி வாங்க போம். சரி நம்ம இப்போ அடுத்து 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 அடுத்த அடுத்த போவோமே. இது என்னது ப்ரோ உனக்கு வேணுமா? அதுக்காச்சும் உதவுமா உனக்கு?
நம்மளுக்கு என்னத்துக்கு ப்ரோ? அண்ணா பின்னுக்கு ப்ரோ குடும்பக்காரன்.
ஆ குடும்பக்காரனுக்கு உதவும்.
இல்லை, அவன் ஜோதிச்சிருவான். இந்த வீதியில போய் நாங்கள் பார்த்த நம்ம நிலைமை என்னன்னு.
வா வா, இண்டையிலேருந்து நம்ம யூடியூப் சேனலுக்கு நீ தான் தலைவர். வா.
அடா பாவிகளா.
எனக்கு அடி விழுந்தா சரி உணவாரு எங்கள் சேனல் சார்பாக அவர் வாங்குவார். இதை நாங்கள் அன்போடு அறிவிக்கின்றோம். அவர் பார்த்துட்டு எல்லாம் ஒரே ஷேப்பில் போக கிடக்கிற கன்ஃபியூஷன் ஆகிட்டாரா?
கண்பி என்ன நான் எப்படி தெரியுமா பிடிக்க ரொம்ப நாளா தெரியும் பண்ணிட்டாரு.
ஆ ஓ போயிட்டா பிடிச்சதே
அப்ப பிடிச்சிட்டேன் உங்களுக்கு விலைனே போட்டு விட்டாரு.
இந்த பக்கம்
நம்ம இங்கால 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 கன்ஃபியூஸ்
இல்லை, இங்கே இங்கே
நிசாந்தனுக்கு ஏதாவது சூப்பி புத்தல விடுங்க சொன்னான்.
ஆகக்கூடாது.
டேய் உங்களுக்கெல்லாம் அந்த இது இது என்ன ஐட்டம் தெரியுமா? இது சப்பாத்தி சுடுறது. சரியா? தெரியாத கிழங்கு கேட்டுக்கொள்ளுங்க.
சப்பாத்தி சுடுறல தான் சப்பாத்தி செய்யறது.
ஆ தப்பா அது கடும் காமெடி. நம்ம நாளை சிரிப்பை வாங்கலாம் சரியா?
ஆ வாங்க, இதுல சுட்டாலே பொசுங்கிருவோம்.
இது பெரிய காமெடிடாப்பா இது.
இது உங்களோட ஐட்டங்கள் அந்த இந்த மாதிரி
இது வந்து இது என்ன ஐட்டம்டா இது வருது இல்லை?
இது கட்டிங் பரோட்டா தான் அது.
என்னத்தை கட்டிங் பண்ணுறது?
எப்படி கட்டிங்க குரோட்டா ஆக்குறது? ஆ லொக்கு கடை. அவன் அவன் ஏதோ ட்ரை பண்ணுறான், அவனை காட்டு.
வாங்க போறேன் வாங்க போறேங்களா?
என்னத்தை கழட்டி போடுற?
அவர் வந்து குடும்பம்
ஏதோ ஏதோ புதுசாக ட்ரை பண்ணுறான்பா. டேய் திருப்பாச்சி அருவால
எதை தான் ஒருத்தன் தூக்கி பார்த்துட்டு கத்தி துரட்டிது தூக்கி பார்த்து பாலை செய்து
இது என்னது தெரியுமா இது? ஆ கத்தி துரட்டி.
என்ன பாலை சுடுறது செட் ஆகும்.
போனான்.
என்னது?
பாலை பாலை சுடுறது கல்ல இறக்குறது.
அவன் கல்ல இருக்கிறவனாடா, அவன் மறந்துட்டான் போல. வா, இது என்ன ஐட்டம்டா இது? What is this? டேய் என்ன ப்ரோ இது லொக்காகுது டக்குன்னு என்னன்னு பார்த்து சொல்லுங்க இதை.
என்ன இதை பார்த்து சொல்லவா?
ஓ என்ன பார்த்து சொல்லுங்கண்டா.
அவன் பார்க்கட்டும், நம்ம போ.
ஆறாயிரம்டா கடந்து. டேய் சாவி நல்லா இருக்குடா.
என்ன ப்ரோ அது?
ஏ
சட்ட சட்டப்படியாகவே தான் அது.
சாவி நாளைக்கு ஒன்றும் கலெக்டராடா இது.
எது கலெக்டர்ல தான் அது.
அப்போ
ரெண்டு பக்கம் மாத்தி மாத்தி கறக்கு கறக்குன்னு அது.
ஆ அந்த கருக்கு கருக்கு.
ஆ அதான் அது.
அந்த கறக்க மாதிரி
ஆ சரி, எங்களோட யூடியூப் தலைவர் சொன்னா சரியா தான் இருக்கு. வாங்க வாங்க. இன்றைக்கு நீ தான்டா கண்டுட்டு வா.
கர கறக்கு வச்சு காட்டணுமா?
எங்கடா நம்ம லேபர் கிருஷ்ணமூர்த்தி சுத்தியல் மாட்டிருக்கு. கிருஷ்ணமூர்த்தி எங்கடா? வா லேபர் கிருஷ்ணமூர்த்தியை கூப்பிடு.
கிருஷ்ணமூர்த்தியை காணல.
Excuse me.
எல்லாத்தையும்
டேய் இதெல்லாம் ஓகே, அங்கால என்னடா டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்கு?
ப்ரோ கொஞ்சம் செட் ஆகுங்க ப்ரோ.
அக்காவை எப்படி ஓவர்டேக் பண்ணுறோம் நம்ம? ஆ பண்ணியாச்சு. சரி வாங்க. இது என்ன ஐட்டங்கள்டா? இது புது வகையான ஐட்டங்கள் ப்ரோ. நம்மளோட காசு போட்டு இது ஓகே பாரு. காசு போடுறது காணுமா? அதெல்லாம் கோடியில் தான் நம்ம உழைக்கும். காணாதா? என்ன தேடுறான் அவன்?
இல்ல ப்ரோ, இது இது ஒன்று ப்ரோ.
என்னது என்னதுடா? டேய் வைடா, அதைத்தாடா அதைத்தாடா வைடா, காஸ்ட்லியா இருக்குடா வைடா சொன்னடா வைடா.
டேய் மசாஜ் பண்றதா? நீ எந்த நேரமும் வேற என்ன தெரியாது, நாங்க ஒன்றும் செய்யல ப்ரோ.
டேய்
சரியா போவோமே.
ப்ரோ இதெல்லாம் நீ இங்கே ஒன்றும் இல்லை, நம்ம போயிட்டு அங்கே கவர் பண்ணும்.
என்ன ஒன்றும் இல்லைன்னு சொல்லிக்கு
இந்த சத்தியமான இருக்கு குடும்பக்காரர் போங்க அடுத்து. டேய் வலியும் தான் இருக்கேனடா.
நம்மளோட வேலை
இதுக்கால போய் அதுக்கால வாரத்துக்கு ஷோட் கை ஷோட் கட்டாது.
அப்படின்னு நினைக்கேன். குறுக்கு வழி
நீ சாமான் எடுத்து போயிட்டு இப்படி போறாக்குன்றோ. இது சாமான் எடுத்து போறாங்கள மாட்டேன்டா,
சும்மா தூக்கி வைக்க லைட் போச்சு.
வெளியாகல. இப்படி நான் போயிடாது, அதாலே போம்பா. இது அது பில்லை போட்டு தான் போகிறான். இப்போ ஹெல்மெட் பில் போட்டுவானு வா. ஆ முதல்ல எல்லாம் வெளியே வெளியே வாங்க எல்லாரும். பிறகு ம் என்ன தர்றீங்க இப்போ இதுக்கு நீங்கள்? அதை போயிட்டு நீங்கள் அந்த கல்லில் உறைஞ்சி போட்டு கிளப்பி விட்டீங்கன்னா சரி விஷயம் முடிஞ்சு.
அது கல்லு உறைஞ்சு
அஷோ சரி வாங்க நம்ம எக்ஸிட் ஆகி இப்போ நம்ம அடுத்த இதுக்குள்ளே போகிறோம். Friends one day one day இந்தியில இந்த யூடியூப் சேனலில் இவனுக்கு நான் தாராமாக கொடுக்க அத்தாலே கொடுக்க போகிறேன். வந்த வாரத்தில் கேட்டார், ஆ உங்களை இவரை கண்டு கண்டு நம்மளோட ப்ரோ கண்டு கொண்டு கீழே வாங்க நானே என்ன மதிக்காம உங்களோட வீடியோ நான் டெய்லி பார்க்குறேன் ப்ரோ. இல்லை அவர் மேலே தப்பு இல்லை, எந்த டென்ஷனில் தெரியல, டெய்லி பார்க்குறேன் கூட சொன்னார். நான் சொன்னேன் அத்தாட்ட உடனே நம்ம பல கெட்ட பிள்ளை திருட மன்மதன் தானே இந்த கெட்ட பிள்ளை மதிக்கிறேன் வாங்கட்டு.
இல்லத்தரசியலுக்கு தேவையான
இவன் என்னடா அடிக்கடி என்ன உனக்கு வாசிக்க தெரியுமா தெரியாதா?
நம்ம நல்லா வாசி
அப்போ வா, உனக்கு வாசிக்க தெரியாது இல்லை வா போவேன்.
இல்லத்தரசின்னு சொன்னானே, அதனால கொஞ்சம்
ஆ ஓ உங்கள் உங்களோட
ப்ரோ போகுது இல்லை ப்ரோ, கையும் காலும் போனும் போகுது இல்லை ப்ரோ.
உங்களை போவான்னு தெரியும்.
கடை
எப்படி நோட் பண்ணி தான் பாத்தீங்களா? நோட் பண்ணி தான்
ஆ எப்படி ஐஸ்
இந்த கடைடா ஐஸ்கிரீம் வாங்கி
அட அதுதான் சொன்னேன் நானும்.
ஐஸ்கிரீமில் ஏதாச்சும் புள்ள குட்டியில் இருக்கக்கூடாது. நீங்கள் உடனே அந்த ஐஸ்கிரீம் போயிடணும். ஆ சரி, இப்போ நம்ம ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணுறோம். இப்போ
சரிங்க, ஆன் பண்ணிக்க.
கொத்து நாங்கள் பாதிக்கப்பட்டாலே ப்ரோ நீங்கள் வந்து இப்படி டக்கு டக்கு கிறுக்கக்கூடாது, அவனுக்கு சொல்லிக்கும்.
அது நான் ஒன்றும் செய்யல ப்ரோ, கையும் காலும் நெத்தாட்டு நெத்தாட்டு பாருங்க ப்ரோ.
காலும் கிறுக்கக்கூடாது.
அதான் நீங்கள் வாங்கி கொண்டு வைக்க வேண்டிய சாமான்
ஓ நீங்கள் குடும்பக்காரர் வாங்க வைக்கணும் சாமான்.
சார் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வாங்க மாட்டோம்.
அது அதுக்கு எனக்கு விளங்குற மாதிரி சொல்றான்.
அது ஆரம் தெரியுமா உனக்கு?
அப்ப கண்டத்தை மாத்திட்டேன்.
நீங்கள்
என்ன டே நீங்கள் டே நீங்கள் அங்கால போய் சண்டை போடிங்க, கிட்ட வரக்கூடாது. ஏய் நிறைய ஆஃபர்லாம் போட்டுருங்க, டிஷர்ட்லாம் போட்டிருக்காங்கடா. இது என்ன சாமான்டா இது?
பாட்டு போதும், ஆப்ரேட் பண்ணுவோம்.
வேண்டா, நம்ம வெளியே போவோம், காப்பிரைட் வரும்.
நான் சீட்டேக் பண்ணல ப்ரோ.
ம் ஆ கோயிலில் வாங்கிட்டு திருவதி அம்மன் கோயில், திருவதி அம்மன் கோயில்.
எந்த கோயிலுக்கு?
நீ சொல்லி அதுக்கு முதல்ல என்ன காரணம் சொல்ல வந்தியோ நான் அதை நிப்பாட்டிட்டேன். அதை டக்குண்டு அதெல்லாம் சர்ப்ரைஸாக இருக்கட்டும் எல்லாருக்கும். நீ அவுட் ஆகக்கூடாது.
நீ சொன்ன ஐயோ அவன் தேவையான
என்ன
ஏ நிஷாந்த் தான் குடிச்சு உனக்கு தேவைப்படும், நான் எடுத்து போவேன்.
எனக்கு இப்ப தேவைப்படாது, ஆனா அவனுக்கு இப்ப தேவைப்படும்.
தேவைப்படாது. கொஞ்சம் நிப்பாடு, கொஞ்சம் நிப்பாடு. எனக்கு தேவைப்படாது சரியா?
ஆல்வேஸ் ஸ்மைல்.
நீங்க புதுசா கொடுத்து கொடுத்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு தேவை. பார்த்து பார்த்து வாங்குங்க சரியா?
நல்ல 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 கதைங்க தான். நீங்கள் சொல்லுங்கள் என்ன செய்யணும் அவரு?
ஆ ஆ இல்லை, இப்போ புதுசாக கொடுக்குறது இவர் இம்ப்ரெஸ் பண்ணுறது நல்லதாக வாங்கு, இவர் தான் வாங்கணும்.
ஓ ஓ நீங்கள் தட்டி கேட்கணும் இதெல்லாம்.
இப்போ நம்மளுக்கு இப்போ
ஓ இது எத்தனாவது இது வரைக்கும்?
இது வந்து ஒரு
அது லிஸ்ட் போடுறது பேப்பர் காணாது.
எனக்கா
லிஸ்ட்டு லிஸ்ட்டு கொஞ்சம் கூட போகும்.
ஓ
என்ன இப்படி சொல்றேன்?
அவன் சொல்கிறான் போட்டு கொடுக்கணும்.
ஆட பட்டருக்கு வழி இல்லாம இருக்கிறீங்க.
அவன் அப்படி சொல்றியடா போட்டு கொடு.
இல்லை இல்லை அப்புறம் அவர் அப்படிதான் சொல்லுவாரு. ஆனா ஆனா அது அது இறுகி இறுகி.
அது நீ சொல்லு தாடி உனக்கு பைக்கு சார். இந்த இந்த சேனலுக்கு நீ தான் ஓனர் வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி விடுங்க. வேறு சந்திப்போம். பாய்.